ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். போல்
ஹாய்
அங்கரு
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
Good morning.
Good morning.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
அப்பா எப்படி இருக்கிறீங்க?
எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இருக்கிறேன். போல்
நான் நல்லா இருக்கிறேன்.
காது குத்திட்டாங்க.
காது குத்துங்க.
ஆ, காமி காது காமி. ம், கம்பல் சூப்பராக இருக்குது. எங்கே குத்துறீங்க காது?
கடையில்.
கடையிலையா? எந்த கடையில்?
திருவாம்பூர்.
துறம்பு.
திருவான்மியூர் கடையில் குத்துனீங்களா? சூப்பராக இருக்கு. அந்த கம்பல் காமி. ம், ரெட் கலர் கல் வச்சுது. ஆ சரி, என்ன தீபா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஆ, வர முடியல. காது குத்தியாச்சா பாப்பாக்கு?
ஆ ஒரு வாரம் தான் ஆகுது.
ம், அப்படியா?
நிறைய முடி வந்துச்சு.
ஆ ஆ, ஆ. ஸ்கூலுக்கு போறியா?
ம், போட.
ம், என்னன்னைக்கு போகிற? நேற்று முந்தா நேற்று போனியா?
நாளைக்கு.
நாளைக்கா?
ம் ம் மூணு.
சரி, வரைக்கும் எத்தனாவது படிக்கிற? மூணாவதா?
எல்கேஜி முடிச்சு யூகேஜி பஸ்.
யூகேஜி.
யூகேஜி போட.
யூகேஜி போகிறேன். ஆ ஆ. அப்புறம் தீபா என்ன என்ன எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப நாள் ஆச்சு.
நான் உங்களை பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ அப்படியா? நான் வர்றதில்ல, வேலை அப்படி இப்படி கொஞ்சம் பிஸி.
ஆமா.
ஆ ம்,
ஆ வேலை இல்லையா?
மூணு.
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே நீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்ல. ஆ ஆ சரி சரி.
எங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வந்தா நீங்க நிக்கிறீங்க.
மூணுப்பா.
ம் ம்
உங்களுக்குன்னு கஷ்டம் வந்தா யார் இருக்கிறாங்க?
கரெக்ட். எல்லாரும் கஷ்டன்றது எல்லாருக்கும் வரதான் செய்யும். நம்ம அதை பார்த்து பயப்படக்கூடாது.
ஆமா, அதனாலதான் நான் நாங்க போய் நின்று சாமி கிட்டலாம் வேண்டி
தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணணும். ம் ம்
ஐயா,
ம் ம் ம்
நாங்க அவங்க குணம் சரியாயிடும்னு சொல்லி சாமி கிட்டலாம் வேண்டி
நாங்க.
ம் ஓகே ஓகே. நன்றி நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கயிறு.
ஆ ஆ. சரி, எங்கே கோயில் என்னைக்கு போனீங்க கோயிலுக்கு?
ஒரு வாரம் ஆகுதுய்யா. போன வாரம் போனேன்.
ஆ ஆ ஆ.
போன வாரம் ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே போய் நின்றுட்டாங்க.
ம் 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 ம்
ஏன்னா அப்பதான் அங்கே போய் அதுனா வேலை செய்ய முடியாது.
ம் ம் ஓகே ஓகே. ஆ ஆ.
அங்கே எது வேலை செய்யறதுக்கு கூட ஆளுங்க அங்கே கிடையாது சரியா.
ம் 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 ம்
அதனால தான். ஆனால் வந்து நம்பிக்கையோட சாமி,
ஆ ஆ ஆ ஆ.
நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது சரியாயிடுது.
சரி ஆகிடும்.
ஆமாம்,
ம், என்ன சாமி அங்கே?
அது துலுக்கானத்தம்மன் சொல்லுவாங்க.
துலுக்கானத்தம்மன். இது என்ன ஊர் சொன்னீங்க? சென்னேரி பக்கமா?
பொன்னேரி.
பொன்னேரி, பொன்னேரி பக்கம். ம் ம் சரி. அங்கே தான் காதுக்கு மட்டும் அங்கே தான் அடிச்சிங்களா?
ஆமாம், மொட்டை அடிச்சு அங்கே அந்த சாமி கூட தங்க மனசு தான்.
ஆ. ம் ம் ம்
ஆமாம், எங்களை பார்த்தாங்கன்னா அவங்க தூரம் போ அப்படி போன்னு சொல்ல மாட்டாங்க.
ம் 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 ம்.
ம். சரி.
அவங்கெல்லாம் எல்லாம் தங்க மனசு.
ம்.
பொண்ணுக்கு மடியில உட்கார வச்சு பூவில் காது குத்தி விட்டாங்க.
ஓஹோ! ஆ ஆ ஆ.
அது காது குத்தி நாங்கள் வீட்டுக்கு போய் காது குத்திக்கோமா.
ஓ, பூவில் பூவில் காது அங்கே குத்திட்டு இங்கே வந்து நீங்கள் குத்திடலாமா?
ஆமாம், வீட்டில் குத்தி.
ஏன்னா அங்கே குத்துறதுக்கு ஆள் இல்லையா?
ஆமாம், அங்கே ஆள் இல்லை, அங்கே காது குத்துறவங்க யாரும் இல்லை.
ஓஹோ! ஆ ஆ. சரி, இது ஃபஸ்ட்டு.
ரொம்ப பணக்காரங்க இருந்தால் எல்லாம் தயாராப்பா ஆளுங்க கூட இட்டுன்னு வருவாங்க.
ம் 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 ம்.
நம்மளே ஒரு ஏழை.
Correct correct. ஆ ஆ.
அதனால தான் அவங்க வந்து மடியில் உட்கார வச்சு பூவில் காது குத்தி போட்டாங்க.
ம் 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 ம்
வீட்டுக்கு போனோன்னே காது குத்திக்காங்க, இல்லை ஒரு ரெண்டு நாள் பார்த்து கூட காது குத்திக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
கண்டு
ம் ம்.
அது
காது குத்தும்போது என்ன அழுவுனே? அழுதியா?
ஆ
எப்படி அழுதா?
ஐயா ஐப்பி இல்லை, பெரிய தொண்டை வச்சான் என் காது ரெண்டு
ஆ. கத்தனியா? ஆளு கத்தனியா?
அத்தா அழுத.
ஆ, அப்படி அழுவுன. லட்டு எடுத்து வாயில வச்சுட்டாங்களா?
ம்
ஆ
லட்டெல்லாம் வைக்கல,
ஆ.
இல்ல இத கார் குத்தம்னா ஆ அத்தன்ன.
ம். அப்படி அழுத. ஆ.
ஆ
என்ன விஜய் மீட்டிங் போனீங்களா? விஜய் பர்த்டே மீட்டிங் போனீங்களா?
ஆ ஆ புடவை, லட்டு, கேக்கு, பின்னாடி
என்ன கொடுத்தாங்க? ம். லட்டு, ஆ, கேக்கு, அப்புறம்
சாதம் பிரிஞ்சி சாப்
சாப்பாடு அதெல்லாம் கொடுத்தாங்க.
எல்லாரும் கொடுத்தாங்களா?
ம் சாப்பிட்டேன்.
ஆ, வாங்கி சாப்பிட்டியா? ம், எங்க எனக்கு எங்க
எனக்கு இல்லை,
இல்லையா எனக்கு?
நீ ஆங்கிலையே.
ஆ, அங்கே இல்லையா?
ஆ
ஆங்கல.
வாங்கலை. ஆ ஆ, வாங்கலை.
ஆங்கில. ம்
ஐயா ரொம்ப பிடிக்கிறது யாருன்னு கேளு.
ஆ ஆ. யார் உனக்கு ரொம்ப பிடிக்கும்? அம்மா. அப்புறம் யாரை பிடிக்கும்?
ம் இன்பா.
இன்பா. இன்பாவையா? அப்புறம் யாரை பிடிக்கும்?
தேவா.
தேவா. அப்புறம் யாரை பிடிக்கும்?
தோன்றியா.
சௌந்தர்யா.
சௌந்தர்யா. அப்புறம் யாரை பிடிக்கும்?
தாத்தா.
தாத்தா. ஆ, சரி சரி. என்ன அப்பா பிடிக்கும்னு சொல்லவே இல்லையே? அப்பா பிடிக்காதா?
பிடிக்கும்.
பிடிக்குமா? சொல்லவே இல்லையே.
அப்பா தத்துட்டாரு.
அப்பா செத்துட்டாரா?
ம்
ஆடாடா. ஆ ஆ ஆ. யார் சொன்னது இந்த மாதிரி?
அம்மா.
அம்மா.
அவ எல்லாரும் ஒண்ணுதான் இருக்கிறான்னு ஒண்ணுதான்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு அவ அப்படியே நினைச்சிட்டு போட்டுங்க.
ம் ம் ம்
இருந்தா நான் வந்து பாத்துட போறாங்களா, இல்ல பொண்ணுன்னு சொல்லி கொண்டாடிச்சிட போறாங்களா?
ம் ம் ம்.
அதான்.
மொட்டை அடிச்சு காது குத்துறதுக்கு அப்பான்ற முறையில் கூட இருந்தால் நல்லா இருந்திருக்கும் இல்லை?
அப்பா இல்ல, தத்துட்டாரு. அப்பா கூரை இருக்காங்க, கூரை இருக்குன்னா தட்டுட்டாரு.
அப்படியா? ஆ. ம். அப்படியா? அந்த மாதிரி சொல்லக்கூடாது, தப்பு. ஆ, ஆமாம்.
அம்மா அம்மா தொட்டான.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ.
அம்மா தட்டுட்டாரு சொன்னாங்க.
ம் ம் ம். அங்கே போகாத, கீழே கீழே வந்துட போற, கீழே வந்துட போற.
டேய் அலா வாக்கா லே லே லே.
இங்கே வா வா வா, இங்கே வா இங்கே வா இங்கே வா. ஆ.
ஐயா அந்த கது மேல இருக்கிறது யாருன்னு சொல்லு. அப்ப அது மட்டும் ஏன் ஒட்ட வச்சிருக்கிறாளா?
கது கதிர் மலை இருக்கிறது யாரு?
ஆஹ் அது எப்படி ஒட்ட வச்சிருக்கிறாளா?
விஜயா?
ஆ
யார் அது?
விஜய் விஜய் விஜய்.
யாரு? விஜயா? விஜயா? விஜய் பிடிக்குமா?
ம் பிடிக்கும்.
ஆ, விஜய் பாட்டு ஒன்று பாடு, வா கிட்ட வா.
ஒரு விஜய் பாட்டு ஒன்று பாடு.
தளபதி நிதின்
தளபதி இங்க போட என்ன உன்ன போடணும்.
ஆ ஏன் நீயே நீயே தயாரிச்ச பாட்டா இது?
அது அவளே தயாரிச்ச பாட்டு.
ஆ, உன் சொந்த பாட்டா? அடுத்த படத்தில் வச்சிடலாம் விஜய்க்கு.
பால் பால் பத்திகர் தளபதி தளபதி எங்கள் தளபதி தளபதி பால் பால் தக்கை
ஆ பாடு பாடு, திருப்பி பாடு.
இங்க தளபதி என்ன உன்னை தப்பல் தப்பில்லையா?
ஆ
பால் பதி பால் பால் தளபதி தளபதி நீங்க சாப்பாடு சாப்பிடலையா?
சூப்பர் சூப்பர் பாட்டு. ஆ ஆ ஆ சாப்பிடலையா? ஆ எங்கே எங்கே போற? ஆ தூங்க போறியா? அப்புறம் யார் யார் போனது?
அவளே ஒரு கன்ஃபார்ம்ல ஒரு பாட்டு.
ஆ பாட்டு யார் யார் போனீங்க காது குத்துறதுக்கு?
யாரும் இல்லை சார், அங்க பெரியம்மா இருந்தாங்க,
உங்க கூட யாரும் வரல? உங்க பெரியம்மா இருந்தாங்களா? ஆ ஆ சரி சரி.
அவங்க இருந்தாங்க.
ஆ சரி சரி. யாருன்னா பார்த்தேன் நம்ம ஆள், நம்ம யாருன்னா நம்ம ஆளு யாருன்னா பார்த்தாங்களா கோயிலில் கூட்டத்தில்?
நான்
உன்னை யாராச்சும் கண்டுபிடிச்சாங்களா?
ஆ நிறைய பேர் பார்த்தாங்க.
பார்த்தாங்களா? என்ன சொன்னாங்க?
ஆமா, நிறைய பேர் பார்த்தாங்க.
ஆ
உங்களை நாங்க வீடியோல பார்த்துருக்குறோம் அப்படின்னு.
ம் ம் ம்
ஆனா என் மூஞ்சி சரி அவங்களுக்கு தெரியல, வாய்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு அடையாளம்.
தெரியல. ம் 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 ம்
நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய பேர் வந்து பார்த்தாங்க, நிறைய பேர் பேசினாங்க.
ம் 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 ம்
உங்களை நாங்க நிறைய வாட்டி பார்ப்போம், நாங்கெல்லாம் ஃபேனு அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அப்புறமா ஒரு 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 அக்கா வந்து எங்களை
ம்
அம்மா மாட்டு
பார்த்துட்டு, ஒரு அக்கா வந்து பார்த்துட்டு அவளுக்கு சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி ஒரு கம்பல் குத்துறதுக்கு ஒரு காசு கொடுத்தாங்க அவங்க.
ம் ம் அப்படியா? ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஆ ஆ
ஆனா நிறைய பேர் இந்த பொண்ணுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு ஒரு அண்ணன் காசு கொடுத்தாங்க,
ம் ம் ம்
ஒரு அண்ணா காசு கொடுத்தாங்க. அப்புறமா வந்து ஒரு அம்மா காசு கொடுத்தாங்க,
ம் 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 பரவாயில்ல. ம் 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 ம்
அவளுக்கு மொட்டை அடிங்க போயின்னு. அம்மா இன்னொரு அம்மா கூட இங்க இந்த சைட்ல இருந்து
ம் ம்
அந்த ஊர் பேரே எனக்கு வர மாட்டேங்குது.
ம் அங்கே கோயிலில் பார்த்தாங்களா?
எம்
ஆஹா, அவங்க வந்து ஆமா போனாச்சு இங்க கோயிலுக்கு போறீங்கல்ல, அதனால என்னால சின்ன கிஃப்ட்டுன்னு சொல்லி அவங்க ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
ஆ ஃபோன் பண்ணாங்களா? ஓஹோ. ம் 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 பரவாயில்ல பரவாயில்ல.
அப்புறமா ஒரு அம்மா ஒண்ணு கொடுத்தாங்க, அவங்களும் காசு கொடுத்தாங்க.
Very good very good. எல்லாருக்கும் தன் thanks. எல்லாருக்கும்
பால் எல்லா பேருக்கும் நன்றி.
thank you.
எல்லா பேருக்கும் நன்றி.
நன்றி. எல்லாம் thank you.
Thank you. ம்
தூ பால் சார் சார் பஸ்ன்னு நான் பால் பால்
தாரு thank you.
ஆ Sir thank you. ஸ்கூலுக்கு போறியா?
அம்மா
அம்மா thank you.
அம்மா thank you. அம்மாவுக்கு தேங்க்யூவா? சரி, புது புக்கெலாம் வாங்கிட்டியா?
ம் ம்
புது புக்ஸ்லாம் வாங்கிட்டியா? கொடுத்துட்டாங்களா? புக்ஸ் கொடுத்துட்டாங்களா?
ஆ
சின்னது புக்கு இல்லை.
ஆ ஆ யூனிஃபார்மு யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்களா?
டைம் ஆகுமா கொடுக்குறதுக்கு?
கொஞ்சம் நான் கொஞ்சம் டைம் ஆகுன்றாங்களா? சரி கொடுத்துருவாங்க, பரவாயில்ல பரவாயில்ல. ம் சரி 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 தீபா.
ரெண்டு அப்போ குழந்தை
அப்புறம் வேறு என்ன விஷயம்?
பால்
சாப்பிட்டி சமையல் சரியா இன்னைக்கு?
சாப்பிடல.
ஏன் சாப்பிடல? விஜய் விஜய் மாநாட்டில் சாப்பிட்டீங்களா?
ம் இதே சாப்பிடும்.
ம் கேஸ்ல கேஸ் வாங்கியாச்சுல்ல? கேஸ் வாங்கியாச்சுல்ல? ஆ.
கேட்டில் காலி இருக்குது.
ம் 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 ம்
காலி இருக்குன்னா ஃபுல்லாக வந்துடும்.
ஓஹோ.
ஃபுல்லாக வந்துடுனா
ஆ.
கேட்டு நம்மளை சாப்பிடும்.
ம் ம் ம்
சாப்பிடும்.
பரவாயில்லையே, முன்னெல்லாம் பேசவே மாட்டேன், இப்போ நல்லா பேசுறியே. நல்லா ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நல்லா பேச்சு வந்துருச்சுல்ல? தமிழ் நல்லா பேசுதில்ல?
गीत बोल, स्कूल में बोली को गीत बोल।
ஆ. ஏபிசிடி சொல்லு. ஏபிசிடி தெரியுமா? ஆ.
அது பாட்டு कौन कौन எனக்கு ஓகா
ஏபி
இல்லை.
மலையே மலையே ஏத்து எங்க ஆ ஓ போ
கொலக்கட்டை கொலக்கட்டை ஏன் வேகல?
ம்
அடுப்பே வேகல.
ம்
அடுப்பே அடுப்பே ஏன் வேகல?
ம்
ம- மளியே பெய்ந்தது வேகுனா வேகல.
ம்
மளியே மளியே ஏன் பெய்ந்த?
ம்
புல்லருது நான் பெய்ந்த.
ம்
புள்ள புள்ள ஏன் வந்த?
ம்
மாடே தின்னுது நான் வந்த.
ம்
மாடே மாடே ஏன் தின்ன?
ம்
கொண்ட அழுது பால் தி- பால் துண்ட.
ம்
பால பால ஏன் துண்ட? கொண்ட அழுது நான் துண்ட.
ம்
கொண்ட கொண்டிய ஏன் அழுந்த?
ம்
எம்பிய கத்துது நான் நான் அழுத.
ம்
எம்பிய எம்பிய ஏ கத்த கைய விட்டு நான் தும்மிப்பியா.
ம். அப்பா, எவ்வளோ லென்த்து, எவ்வளோ பெரிய பாட்டு! யார் சொல்லி கொடுத்தா இதை?
மிஸ்.
மிஸ் சூப்பர், கை கொடு. ரொம்ப நன்றி, ரொம்ப சூப்பராக சொன்னேன். அப்புறம் வேற ரைம்ஸு?
बोल उजू अल्दी कई बोल रही
ஃபர்ஸ்ட் காக்கா காக்கா பாட்டு பண்ணி இப்போ.
हाँ
காக்கா காக்கா ஏன் காக்கா காக்கா கோண்டைக்கு மல்லிகை பூவை கொண்டு வா. கிளிய கிளிய பாப்பாக்கு இப்பி கண்ணிய மைய கொண்டு வா.
கண்ணு
ம்
கா மீன மீன பாப்பாக்கு இப்பி கொண்டு வா.
ம் ம்
ம்,
மீனே மீனே பாப்பாக்கு லிப்டிக் கொண்டு வாவா? ஆ, அப்புறம்?
ம், ம்.
ம்
படவே படவே பாப்பாக்கு தாப்பர் கொண்டு வா.
ம் ஆ,
அதான் பாடு.
அதான் பாட்டா? ஆ, பரவாயில்லையே, சூப்பராக சொல்றியே.
ஆ.
இப்போ யூகேஜி யூகேஜி என்ன சொல்லி கொடுத்தாங்க பாட்டு?
அம்,
ரைம்ஸ் வேற என்ன சொன்னாங்க? ம் ம்
பேரு ஏ, ம், ஆப்பிள் சொன்னுங்க.
பேசி பால் ஆ பால்
ம் ம் ம்
ஆப்பிள் ஆப்பிள். இ-
வரல.
தெரியாது.
போதும் போதும், பரவாயில்ல பரவாயில்ல, இதே பரவாயில்ல. என்ன தலை அடிபட்டுது தலையில
இதா
மேல? ஆ, என்னாச்சு?
நான் தேவ கும்பிட எனக்கு
ஆ ஆ
வந்து
கல்லு.
கல்லு எத்தனா அர்த்தி நிறைய புண்ணு ஆக்குதான்.
ம் ஆ, யார் தேவாவா? கல் அடிச்சிட்டானா?
தேவா நான் ஊண்டுனா நத்த வருது.
ஆ ரத்தம் வந்துச்சா?
நான் ஊண்டிட்டேன்.
ஆ விழுந்துட்டியா?
ஊண்டிட்டுனா புண்ணு.
சரி சரி சரி, பார்த்து நடந்து போகணும்னா மொட்டை அடிச்சுங்கிற கீழே வந்து அடிப்படும் அதிகமாக.
ஆ ம்
ம் சரி சரி சரி. ம்
தலையில அடுப்பத்தி புண்ண அடுப்பத்தி எல்லாரும் அடுப்பத்தி இருக்கு.
ம் ம் எல்லாரும் அடிபட்டுச்சா?
ம் சொல்ல கவலை.
ஆ. என்ன நழுவிட்ட? என்ன பண்ணுது கிளி? என்ன பண்ணுது கிளி?
லாபர்
என்ன பண்ணுது?
கிளி தாப்பல் தாப்பில்ல.
ஆ
ला तमाखाने गीत अच्छा लग बस गीत बोली खाली।
ம்
ஆ B for apple,
A for apple.
ஆமா
A for apple, A for apple,
ah ம் B for ம் ம் C for ம்
B B for ball, C for cat,
ம் D for ம்
D for நாயே, டாகு.
டாகு. ம் ம் சரி சரி, அதான் முடிஞ்சிச்சா?
முடிந்தது. ம்
சரி சரி, ஓகே, போதும். யூகேஜிக்கு இது போதும். ஆ, டெய்லி ஸ்கூலுக்கு போனோன்னா
அம்மாக்கு கத்து.
அம்மாவுக்கு அம்மாவுக்கு சொல்லிக் கொடு, அம்மாவுக்கு சொல்லிக் கொடு. ஏ பி சி டி அம்மாவுக்கு சொல்லிக் கொடுன்னா.
பேசி போடல ஐயா, சரியா படிக்க மாட்டேன்டா.
ஆ ஏன்?
அவங்க அவங்க கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ம்
இப்போ படிச்சா தானே நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போக முடியும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
நல்லா படிச்சா தானே கார் வாங்க முடியும்.
ஆமாம்.
இது அது மாதிரி படிக்க மாட்டேன்னு அதனால ஹாஸ்டலில் தூக்கி போட்டு
ம் ம் ஹாஸ்டலில் சேர்க்க போகிறாங்க. நல்லா படிக்கணும்னா ஹாஸ்டலில் சேர்த்துனாலும் வச்சுக்காங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. அம்மா, தேவா, இன்பா யாருமே இருக்க மாட்டாங்கன்னா நீ மட்டும்தான் இருப்ப. ஆ, இங்கே நல்லா படித்தா டெய்லி அம்மா கூட வீட்டுக்கு வந்துடுவ. டெய்லி அம்மா உன்னை வீட்டு ஸ்கூலுக்கு கூட்டின்னு போய் விடுவேன். ஆ, நல்லா படிக்கிறியா?
ம்
நீ நல்லா படிக்கல உன்னை ஹாஸ்டலில் சேர்த்துருவாங்க, சரியா?
சரி.
அம்மா கூட இருப்பியா ஹாஸ்டலுக்கு போறியா?
ம் அம்மா கூட.
அப்போ நல்லா படிக்கணும். ஆ, சரியா?
ம் ம்
ஓகே ஓகே ஓகே, நல்லா படிக்கும். ஆ, சரி சரி.
ம் ம்
எனக்கு அடிக்க வர்றேன்.
அடிக்க அம்மா அடிக்கக்கூடாது.
எனக்கு
ம்
அடுத்து
எனக்கு அம்மானே சொல்ல மாட்டேன்றா,
ம் ஏன் அம்மா சொல்ல மாட்ற? தீபா தீபா சொல்லுவியா?
அம்மா தொட மாட்டேன்,
சொல்ல மாட்டியா? அடிக்க மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டேன் அம்மான்னு?
அறுப்பேன்.
அடிப்பியா? ஏன்?
அம்மா எனக்கு அறுத்து நானா அதான் நான் அடுப்பேன் பேசல.
நான் ம்
நான் அடிச்சானா அதனால அவளும் அடிப்பாளாம். அதனால பேசுறதே இல்லை, நாங்கள் சண்டை.
சண்டை ரெண்டு பேருக்கு சண்டையா? எப்போ சண்டை?
நாளைக்கு.
நாளைக்கு சண்டையா? அப்போ இப்போ நாளைக்கு சண்டைக்கு இப்போயே பேசலையா?
ம் ம்
சரி சரி, நல்லதுதான்.
இன்னும் இன்னைக்கு நாளைக்கு அந்த கன்ஃபியூஸ் இருக்குல்லண்ணா.
ஆமா. இப்ப எப்படி நாளைக்கு?
இப்போ எப்படி ஆ சண்டை போட்டேன்னு சொன்னீங்க, கூட்டிட்டீங்களா?
ஆ ஆ
ஆ ஆ ஆ
போட்டு அத்திர போட்டு அத்திட்ட.
போட்டு அடிச்சிட்டியா? ஆ
அதனால சண்டே சண்டே அது அப்புறமா நாளைக்கு தானே சண்டே.
ஆ ஆ அதான் இன்னைக்கு.
Sunday, Monday, Tuesday, Wednesday,
ஆ ம் Thursday.
அதே பேசி போல
Saturday.
ஆ
போலாம். ஆனா எதுல ஸ்கூல்ல கூட மொல்லமா தான் பேசுறல, கத்தே பேச மாட்டேன்றல.
ஆ ம் மெதுவாக தான் பேசுவியா? சரி சரி, சத்தமாக சொல்லணும்னா.
நான்
ம்
A B C D பத்துனா A B C B E F G L M N M L M D அத போட்டு
ம் ah அப்படி சத்தமாக பேசுவியா? கரெக்டாக சொல்லணும். ஏபிசிடி கரெக்டாக சொல்லணும். A B C D E F G.
bye பரவாயில்ல
ஆ சரியா? ஆ சரி, பாய் பாய்
பாய் பாய்
பாய் எல்லாருக்கும் பாய் பாய்.
பாய் எல்லாருக்கும் பாய்.
எல்லாருக்கும் பாய்.
ம்
நான் உங்க தர்சினி போல.
உனக்கு தத்தினி,
நான் உங்க தர்சினி.
நான் உங்களோட தர்சினி
நான் உனக்கு தத்தினி,
ம் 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 ம்
சிவசக்தி.
உனக்கு தத்தினி சிவதத்தி.
சிவசக்தி.
ம் ம்
ரெண்டு பேர் அவனுக்கு. ஆ ஆ ம் சிவதர்சினி மொத்தம் ஒன்றா சேர்த்துட்டியா ரெண்டு பேரையும்?
சிவதர்சினி நல்லா இருக்குது ஐயா. சிவதர்சினின்னு சொல்லலாம் ஐயா. ஆ ஆ ஆ
ஆ ஆ ஆ
சிவதத்தி ம் சிவதத்தி
ம்
தர்சினி சிவதர்சினி, சிவனும் தர்சினி தானே வருது, அதனால
ம் ம் அதான்.
சிவா தத்தினி.
ம் காது குத்துக்கு மொத்தம் மூணே பேர் காது குத்துட்டீங்களா?
ஆ
ஆ நாங்க மூணு பேர் தான்.
ஆ மூணு பேர் காது குத்திட்டீங்களா? ஆ ஆ ம்
ம்
எங்களுக்கு யார் இருக்கிறாங்க?
ம் ம்
ம்
அதான் எங்களுக்கு யாரும் இல்லை. நாங்க அதனால தான் நாங்களே போய் மொட்டை அடிச்சுட்டு காது குத்திட்டு வரோம்.
ம் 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 சரி சரி. எல்லாம் இருக்கா? சரி, என்ன பண்ணுறது, எல்லாம் தூர தூரம் இருக்காங்க. எல்லாரும் பக்கத்துல இருந்தால் நினச்சிக்கங்க நீங்கள்.
ஆமா அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
என்ன செய்யணும்
ம் என்ன பண்ணுறது? ம் சரி
போல.
இந்த
சரிம்மா.
தூக்கம் வந்துச்சு சும்மா சும்மாவே சும்மா சும்மாவே.
தூக்கம் வந்துச்சா? சரி சரி சரி, தூங்கு தூங்கு தூங்க. சரி தீபா, சரி பா பார்த்துங்க பத்திரம்.
சரிங்க ஐயா.
ஓகே ஓகே. என்ன சொல்ல விரும்புகிறீங்க மக்களுக்கு?
ம் நாங்க என்ன சொல்லணும் ஐயா?
ம் ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆகி போச்சு பார்த்து. ஆ ம் நிறைய பேர் டைலர் மிஷின் வாங்கி தரேன்றாங்க.
ஆ ஒரு மாசம் மேல ஆயிடுச்சு.
நீங்கள் அந்த பாவாடை தைச்சிங்களா, டைலர் மிஷின் வாங்கி தரேன் அப்படின்றாங்க.
ஆ
ஒரு அம்மா வந்து நான் நீங்கள் டைலர் மிஷின் இருக்குது, நான் யூஸ் பண்ணல, நான் கொடுத்து அனுப்பிச்சிடறேன், தீபாவுக்கு தேவையா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ
அதனால் வந்து என்ன சொல்கிறீங்க அவங்களுக்குலாம்?
நம்மளுக்கு தெரியாது ஐயா அது டைலர் மிஷின்னா.
ம் கையில் நீங்கள் தைச்சி பழக்கப்படுறதா தைக்கிறீங்க. டைலர் மிஷின்லாம் அது உங்களுக்கு தைக்கிறது அதெல்லாம் தெரியாதுல்ல?
ஆமா தெரியாது.
தெரியாது. ஆ ஆ
ஆ நம்ம அது கூட வராது, நம்ம தைக்க தெரியாது.
ம் ம் வராது. இப்போ அதுவே வேறு யாருனா இருந்தால் தெரியுமோ தெரியாதோ ஃபர்ஸ்ட் மிஷின் வாங்கிடுவாங்க. பட் தீபா வந்து தெரியாதுன்னு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க.
ஆமா, ஒண்ணு எதுக்கு ஒரு பொருள் வாங்கி நம்ம சும்மா வேஸ்ட்டு போகணும்.
வாங்கி அதை சும்மா வேஸ்ட் பண்ணல.
ஆனா நம்ம ஆளுங்களே இருக்கிறாங்க ஐயா, இது வாங்கி நம்ம வித்து தின்னலான்னு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
ஆனா நம்மளுக்கு அப்படி கிடையாது நம்மளோட மனசு.
இருப்பாங்க. கரெக்டு கரெக்டு. ஆ ஆ ஆ ஆ ம் ம்.
ஆனா இருந்தாலும் நம்ம வேண்டாம். ஏன் தெரியுமா, நான் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு டெய்லர் மிஷின் வாங்குறது எவ்வளோ காசு போட்டு வாங்கியிருப்பாங்க தெரியும்.
வேண்டாம். ம். கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஆமாம். நமக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்காக நமக்கு தராங்க, அன்பா தராங்க.
ஆ நம்ம யூஸ் பண்றவங்க நம்ம யூஸ் பண்ண தெரிஞ்சா நம்ம அதை வாங்கலாம்.
ஆ.
நம்ம யூஸே பண்ணாத பொருள் நம்ம எதுக்கு வாங்கணும்?
ம். வாங்கணும். ஆமாம்.
தேவையே இல்லை. அது அவங்களே யூஸ் பண்ணிட்டோம்.
தேவையில்லை. ம்
நம்ம எனக்கு தெரிஞ்சா நான் வாங்கிடுவேன், நான் தெரியாது எனக்கு அது யூஸ் பண்ண தெரியாது.
ம்.
ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க,
தெரியாது. ம் ம்
இந்த மாதிரி நாங்கள் குப்பையில் போனால் இந்த கையில் இந்த மாதிரி இது ஒரு ஊசி ஒரு இது மாதிரி வரும், அதை நான் வச்சிருக்க மாட்டேன்.
ம் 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 ம்.
ஏன்னா நம்ம கையில் ஊசி நூல் வச்சு தைச்சி தைச்சி பைகிடுச்சா அது அது அப்படியே பாய்க்க வந்துச்சு.
பழகிடுச்சா? ம் ம் ம்
ஒரு சட்டை இருந்தாலும் சரி, ஒரு சின்ன குழந்தை ட்ரெஸ் இருந்தாலும் சரி, கையிலே தைச்சிடுறது.
ம். தச்சுறது.
ஆமாம், நம்ம வாங்கி என்னத்துக்கு சும்மா தான்.
ம் ம். கிடக்கும் அதில்.
ஆ அதனால எதுக்கு நம்ம அவங்க யூஸ் பண்ணுறவங்க இருந்தால் வச்சிருந்தா கூட ஒரு புண்ணியம் இருக்கும்.
ஆ. இருக்கும். Correct correct.
அதனால தான் அது சரி நம்ம.
ஆமாம். சில பேர் வந்து அந்த மணி, நீங்கள் மணி கோப்பீங்கள்ல, அந்த மாதிரி டிசைனை வந்து டி- டி- அந்த காலில் போடுற கொலுசு அது அது வந்து இது பண்ணி அதை வந்து செஞ்சு காமிக்க சொல்கிறாங்க.
ஆமாம், ஆ கொலுசு
செய்ய தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
தெரியும்.
ஊசி மெலிசா இருக்கும், கால் கொலுசு செய்யறதுக்கு.
ம் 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 ம்.
அது மெலிசா இருந்தால் செய்யலாம்,
அது விற்குதா? எங்கே விற்குது அது?
விற்காது. நாங்களாக தான் செஞ்சோம்.
விற்க நீங்கள் தான் செய்யணுமா அதை? ஆ ஆ ஆ.
நான் செஞ்சிருக்கிறேன். ஓ ஓ பல்ல ஓ சிடியா பல்ல மன சத்த கோட்ல சிடி.
செஞ்சு வீட்டில் செஞ்சு வீட்டில் வச்சுருக்கீங்களா? ஆ ஆ ஆ.
ஆ இல்லை, வீட்டில் வச்சிருக்கல, செஞ்சு செஞ்சுக்கண்ணே இருந்தேன் இந்த பொண்ணுக்காக.
அப்படியா?
ஆ அப்படி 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 ஊசி இல்லை,
ஆ ஆ ஆ. ம் ம்.
ஊசி இல்லாம அப்படியே விட்டேன்.
ஆ.
Gold colour. ஆ ஆமாம், காலைல போட்டேன்.
காலில் காலில் போகிறதா அது? ஓ ஓ, இது நீ த நீ தச்சுது தானே? நீ இது பண்ணுறது தானா?
நான் செஞ்சது தான்.
ஆ
ஆனால் இது வந்து ஊசி இல்லாம அப்படியே வச்சுட்டேன், ஊசி இல்லை.
ஆ ஆ. ஊசி இப்போ நம்ம சாதா துணி தைக்கிற ஊசி தானே?
இது மெலிசு ஊசி.
இன்னும் அதோட மெலிசா வருமா? ஆ ஆ.
ஆமாம், மணி கோக்குறது மெலிசு ஊசி பேரிஸில் விற்கிறாங்க.
ம் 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 ம்
அது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நான் வந்து ஏன்னா அது காம்பு ஒஞ்சிச்சு ஒரு ஊசிக்கு, இந்த ஊசி ஊந்திச்சு, அது ஊசி காம்பு ஒஞ்சிச்சு அந்த ஊசிக்கு.
ம் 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 ம்
அதனால தான் சரி காம்பு ஒஞ்சிச்சு எதுக்கு தேவைப்படாது.
ம். அப்படியே அப்படியே இப்படி காலில் அப்படியே காலில் கட்டிக்க வேண்டியதானா? ஆ
இது வந்து காலில் கட்டிக்கிறது இல்லை, இது வந்து அப்படியே நாங்கள் ஜேண்டு பண்ணிடுவோம்.
ஆ.
ஜேண்டு பண்ணி ஜேண்டு பண்ணி இப்படி அதுக்கு கொக்கி அதுவும் கிடையாது.
ம்
டே
ம் ம் ம். அப்படியே முடிச்ச மாதிரி போட்டுருவீங்களா?
ஆமாம், அது ஜேண்டு பண்ணி விட்டுடுவோம்.
ம் ம்.
நம்ம மாட்டுறது இருந்தாலும் சரி, கட்டணும் இருந்தால் சரி, இப்படிதான் இஷ்டு தான் கட்டும்.
எப்படி? ஓஹோ, அப்படியே கை கட்டிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், இஷ்டு போட்டுக்க வேண்டாம்.
ஆ.
இதுதான்.
ம் ம்.
இதில் நிறைய நிறைய டிசைன் பண்ணிலாம் பண்ணுறாங்க பண்ணுறாங்கல்ல?
கச்சி டிசைன் பண்ணலாம், எல்லா டிசைன் பண்ணலாம்.
வச்சு டிசைன் பண்ணலாம்.
கத்து
ஆனால் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் டிசைன் மாடல் மாடலாக செய்வாங்க.
ஆ ஆ ஆ ம் ம் செய்வாங்க. ஆ ஆ ஆ
நம்ம வே ஏகப்பட்ட வேலை இருந்தால் நம்ம செய்ய முடியாது.
சரி, அது ஊசியும் அந்த மணி டிசைனுக்கு அந்த மணியும் நம்ம தனித்தனியாக வாங்கிட்டு வரணும்ல?
தனித்தனியாக வாங்கணும். இது மணி வந்து இது கோல்டு கலரான சாயம் போயிடும்.
ம் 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 சாயம் போயிடும். ம் ஓஹோ, அப்படியே கையில் விட்டுதா?
இப்படி இருக்கக்கூடாது. ம். ஆமாம்.
ஆ, அப்போ வந்து சும்மா அது டூப்ளிகேட்டு.
ஆ, சாயம் போயிடும் இந்த மணி. ஏன்னா தண்ணி பட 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 சாயம் போயிடும்.
ம் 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 சாயம் போயிடும். ஆ
இது வந்து சாயம் போகாது.
ம் ம்
இந்த மணி வந்து சாயம் போகாது.
ஓ, மணியா அது? ஆ, ஆமாம் ஆமாம்.
ஆமாம் <laughs> ஆமாம், பியூர் ரெட்.
செம்ம பியூர் ரெட்டு
இதுக்கு சாயம் போகாது இந்த மணி.
ரெட்டு. ஆ ம் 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 இப்படி தொங்க விடுங்க, அந்த மணி தொங்க விடுங்க பார்க்கலாம்.
இது சாயம் போயிடும்.
இது வந்து கயிற்றுல போட்டுக்குதா?
கழுத்துல போடுறது தான் மணி தான் இது.
ஓஹோ.
நாங்கள் செய்வோம், மணியெல்லாம்
கேட்டுற
ம் ம் ம்
நிறைய செஞ்சிருக்கிறோம்.
போனா நான் கேட்டுற போனா
ம் ம் ம்
இது
சூப்பர் இருக்கும்.
ம் பவளம்.
பவளம்னு சொல்லுவாங்க.
போகணும்
ஆமாம், இது ஒரிஜினல் பவளம்.
ம் ம்
போகணுத்துல ஒன்று.
இது ஒரிஜினல்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு டூப்ளிகேட் பவளம்.
ம் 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 டூப்ளிகேட் தான். பவளம் வந்து விலை ஜாஸ்தி.
ஆ, அதுல இதே மாதிரி இருக்குதுன்னு மெலிசு
தாத்தில்னா
ம் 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 ம்
பவளம் கூட. ஏன்னா இந்த மாதிரி வெளியில தேய்ப்பாங்க பவளம் இருந்தா. இப்படி தேய்ச்ச உடனே கலர் மாறும்.
மாறும்.
இங்கே கலர் ஒட்டிக்கும், வெள்ளி கலர் ஒட்டிக்கும்.
ம் ம் ம்
ஆனால் இது பவளம் கிடையாது, சாதாரண மணி.
சாதா தான் இல்லை? ஆ சரி, ஒரு நாள் எல்லாத்தையும் வாங்கி வச்சுருந்து செஞ்சு காமிக்கலாம்.
ஆ, நீங்கள் பேரிஸ் என்னை கூப்பிட்டு போங்க ஐயா.
நிறைய பேர் கேட்குறாங்க. ம் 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 பாரிஸா?
நீங்கள் என்னை கூப்பிட்டே போக மாட்டேன்றீங்க பேரிஸ். ஆமாம்,
நானே பாரிஸ் எப்பயோ பஸ் ஸ்டாண்டு தான் போயிருக்கேன், பஜார்லாம் போனதில்லை.
நீங்கள் எங்கள் கூட ஒரு நாள் வாங்க ஐயா, பேரிஸ் போகலாம்.
வரேன் வரேன் ஒரு நாள் வரேன்.
நம்ம
ஓகே ஓகே ஓகே.
இதுதான்.
ம்
போயிட்டு நாங்கள் வாங்குற கடையெல்லாம் உங்களை காட்டுறோம்.
ம் காட்டுங்க காட்டுங்க.
மணி கடை எல்லா கடை காட்டுறோம். நான் மணி கூட கோத்தி வச்சிருக்கேன்.
சரி சரி. ம்
சொன்னேன். இதுலயே சும்மா சிம்பிளாக போட்டானா நம்ம இதே மணி எடுத்து சும்மா ஜேண்டு பண்ணி இதிலே முத்து வச்சிடலாம்.
ம் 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 ஓஹோ.
முத்து நாங்களே வச்சுப்போம், மணிலே வச்சுப்போம்.
ம் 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 மணிலேவா? ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், முத்து வச்சிடுவோம். தொங்குற முத்து இல்லை இப்படி சுருட்டு முத்து அப்படி வச்சிடுவோம்.
ம் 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 ம்
வச்சிட்டான்னா இந்த மணி அப்படியே இருக்கும், அழகா இருக்கும்.
ம் ம்
ஒத்த வேலை கூட நல்ல சும்மா சாம்பிளுக்கு செம்மையா இருக்கும், பார்த்தாலும் லட்சணமா இருக்கும்.
ம் ம் பார்க்கறதுக்கு.
ஆமாம், செயலையா தொழிலெல்லாம் நிறைய இருக்குது.
ம் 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 சரி. அப்படியா? ஏதாச்சும் ஒரு ஒரு இது கற்றுக்குங்க, ஏதாச்சும் ஒன்று கரெக்ட் தெரியும்ல, கற்றுக்கிறது ஒன்றும் இல்லைனாலும் தெரியும்.
இது இது கத் இது கற்றுக்கணும் இல்லை, எனக்கு தெரியும், இதெல்லாம் நான் செஞ்சேன்னு.
ஆ ம் தெரியும்.
ஆனால் இடுப்பு ரெண்டு ஒடிஞ்சு.
ம் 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 அப்படியா?
ஆமாம்.
உட்காந்து உட்காந்து சின்ன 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 சின்னதாக கோக்கணும்ல?
ஆ, சின்ன சின்னதாக மூணு மூணா மூணு மூணா வச்சு கோத்தி இந்த இடுப்பு ரெண்டு ஓடுங்க.
ஆ ஆ ம் உடஞ்சிரும்.
இதெல்லாம் கோக்குனா கடன் காட்சி இல்லாத மனுஷங்க தான் இந்த வேலை செய்ய முடியும்.
செய்யணும். ஆமாம், பொறுமையாக உட்காந்து கட்டணும்ல. ஆ
பொறுமையா உக்காந்து காசு வீட்டில் வச்சிருந்து சாப்பிட்டுக்கின்னு தூங்கிக்கின்னு சோறு ஆக்கி வச்சுக்கின்னு சாப்பிட்டுக்கின்னு தூங்கிக்கின்னு செஞ்சுக்கின்னு இருக்கணும்.
செஞ்சுன்னு இருக்கு. கடன் வச்சுக்கின்னு நம்ம சாப்பாடு ரொம்ப கஷ்டப்படுறவங்க பண்ண முடியாதுல்ல.
நம்ம பண்ண முடியல மேலே பாவம்.
எங்கே வேலைக்கு போகணும், வேலைக்கு போகிறவங்க பண்ண முடியாது.
ஆமாம், நம்ம இருக்கிற கடத்துக்கு இதுக்கு வேற வாங்கினேன்னா அதே என்னால் தீர்க்க முடியல.
வேறு வேலைக்கு போகிறவங்க பண்ண முடியாது. ம் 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 ம்
சும்மா தான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கி ஐயோ வில்ற சில்லற போகணும் போகணும் போகணும்னு சொல்லி வில்ற ஆகி போச்சு.
ம் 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 காது குத்து காது குத்துறதுக்கு வாங்கி செலவாகி போச்சா?
ம் சும்மா செலவு பண்ணிட்டேன்.
ஆ
என்ன செய்யறது?
சரி தீபா, சரி தீபா, ஓகே thanks.
ஆ ஒன்று செத்துச்சு,
பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம். ஐயோ, ஏன் ஒன்று என்னாச்சு? ஒன்று செத்துருச்சா?
ஒன்று செத்து போச்சு.
அச்சோ, எப்படி?
இது ஒன்று தான் இருக்கு. லா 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 சா இவங்க கூட தான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் சகல் பாடி இவங்களுக்கு.
ம் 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 அப்படியா? அதான் அவங்களுக்கு பிடிச்சோன்னே கூட வந்துட்டாங்களா?
ஆமா, இவங்க இங்கே இருப்பாங்க. இவங்க இருக்கிற இருக்கும்.
ம் ம் ம்
இவங்க கத்துறான், நீங்க எல்லாம் போகாதீங்க என்னை விட்டு, நான் உங்க கூட வரேன்.
போகாதீங்க போகாதீங்க.
அத இப்ப வாங்க போலாம், இப்ப வாங்க போலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இவங்க கூட இருப்பாங்க.
ஆ ஆ அது முட்டை போடுறதுன்னா கொஞ்ச நாள் ஆகும் முட்டை போடுறதுக்குல்ல?
இவங்க போயிட்டாங்கன்னா அவங்க கூடயே சுத்தி.
முட்டை போட போட
நம்மளுக்கு தெரியாதா அது பொட்டை எது கடை எதுன்னு தெரியாது.
தெரியாது, கடாயம் தெரியாதா? ஆ ஆ
அது தெல்லுக்குட்டி, அது தெல்லுக்குட்டி.
ஒன்னொன்னு வாங்கணும்.
ஒன்று ஆமாம், அது ஒன்று ஒன்று துணை ஒன்று வாங்கி விட்ருங்க.
ஆ வாங்கணும்.
இதான் பொம்மை தெரியல, அதான் பொம்மை, அதான் பொம்மை.
சரி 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 தீபா, ஓகே தீபா, thanks. பார்க்கலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா,
ரொம்ப நன்றி, நன்றி
ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
<laughs>